ஐயா ஆத்மா வணக்கம். இன்றைக்கி இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிற மிகப்பெரிய நோயாக இருக்கிறது சர்க்கரை வியாதி தான். இது வந்து இன்றைக்கி பிறந்த குழந்தையிலேருந்து வயசானவங்க வரலையும் பெரிய அளவுக்கு பாதிக்குதுங்க ஐயா. இதுக்கு நாம் என்ன செய்யலாம்? உங்களுக்கு தெரிஞ்ச மருத்துவத்தை சொல்லுங்க ஐயா, இன்றைய பதிவாக போடுவோம்.
நாம் உணவு பழக்கத்தை ரொம்ப மாற்றிட்டோம். இப்போ உணவு பழக்கம் நம்ம சரியாக செய்யணும்னு சொன்னால் அறுசுவை அறுசுவையும் நம்ம சாப்பிட்றது இல்லை. இப்போ என்ன கிடைக்குதுன்னு கேட்டால் கடையில் வாங்கி சாப்பிட்றதும், அவசர அவசர கோலத்தில் சாப்பிட்டு ஓடுறதும், ஒரு வேளை வீட்டு சாப்பாடு கிடையாது, மூணு வேளை ஹோட்டலில் சாப்பாடு சாப்பிட்றதும் அறுசுவை கிடையாது. வீட்டு வீட்டு சாப்பாடு ரொம்ப மறைஞ்சு போச்சு இப்போ. அப்படின்னு பார்க்குற பொழுது அறுசுவை வேணும். அதுக்கு முக்கியமாக என்ன கொடுதுன்னா, இந்த துவர் சுவையும் கருப்பு அந்த கசப்பு சுவையும் ரொம்ப மாறி போச்சு. ரொம்ப கிடையாது, ரொம்ப சாப்பிட மாட்டோம். அதனால் இப்போ என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, வாழைப்பூவை முழுசாக கொண்டு வந்து அதை வந்து சன்னமாக அரியறது. மேலே இருக்கிற ஓடு கீடு ஒன்றும் எடுக்கிறதில்ல. அந்த பூவை அப்படியே அந்த காம்போடு சேர்த்து ஒன்றாவே அரியறது. சன்னமாக அரிஞ்சு காய வச்சு வச்சுக்கிறது.
அதான் குறுக்கு ஓட்டில் அறியணுங்கிறீங்க, நீட்டு ஓட்டில் உரிக்காமல் குறுக்கு ஓட்டில் தூள் தூளாக அறியணுங்கிறீங்க.
நீட்டு வாட்டத்தில் அடிக்க தூள் தூளாக அரியணும்.
ம் ம்
சன்னமாக நைஸாக சன்னமாக அரிஞ்சு விடணும். வாழைத்தண்டு அரியறது போல் சன்னமாக கொஞ்சம் நல்லா அரிஞ்சு விடணும். அது சம்பளம் நம்ம அளவுக்கு எவ்வளோ வேணுமோ தேவைக்கெல்லாம் எடுத்துக்கலாம். தேவையான அளவு நீ எத்தனை பாவக்காய் வேணுமோ அத்தனை பாவக்காயும் அதே மாதிரி நைஸாக அரிஞ்சு அதில் போட்டுக்கலாம். அதே போல் கொய்யா இலை இருக்குது பாருங்கள். கொய்யா இலை ஒரு ஒரு ருசியும் தெரியாது, அதில் எல்லா ருசியும் அதில் இருக்குது. அந்த கொய்யா இலையும் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது நாவல் கொட்டை பொடி. நாவல் கொட்டை பொடியை வந்து கொட்டையை விட ப பொடி பண்ணிக்கிறது தான் நல்லது. இதெல்லாம் இதெல்லாம் தேவையான அளவு. இதுக்கெல்லாம் அளவு நிறுத்தி வைக்க வேண்டியதில்லை. மனசுக்கு ஏற்றவாறு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா காய வச்சு ஒரு இடி இடித்து சக்கையாக ஆக்கி வச்சுக்கணும். இப்போ நைஸாக நைஸ் பொடி ஆக்கக்கூடாது, சக்கையாக ஆக்கி வச்சுக்கணும். காலையில் விடியகாலமே காலையில் எழுந்திரிச்சு காப்பி தூள் போடுற மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் போட்டு நபருக்கு தக்கவாறு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அது கொதிக்க வச்சா நல்லா சாயம் நல்லா திக்காக சாயம் இறங்கும், நல்லா இறங்கும். தேவையான அளவுக்கு தி திக்காகவும் வச்சுக்கலாம், தண்ணியாகவும் வச்சுக்கலாம். காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் ஒரு வேளை ஒரு இப்போ நூறு மில்லி ஐம்பது மில்லி சாப்பிட்றது. பிடிச்சதுக்கு தக்கவாறு சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு ரெண்டாவது வேளை ஒரு வேளை சாப்பிட்றது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் என்ன என்ன வீட்டில் என்ன நடக்குதோ அதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். அதே போல் மாலையிலும் ஒரு வேளை சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டு வர்றபோது தேவையான அளவு அந்த துவ துவக்கிறதும் கசக்கிறதும் நம்ம உடம்புல ஏறிக்கும், இயற்கையாக ஏறிக்கும். இந்த இயற்கை இல்லாததுனால தான் நமக்கு கூடுமான வரைக்கும் பாதிக்குது. இதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டால், இயற்கையிலே உடம்புல ஏறணும். ஒரே நாளில் மாத்திரையெல்லாம் ஏறாது. இதே போல் குடிநீரில் சாப்பிட்றது தான் அது நன்மையாக வேலை செய்யும். ஆகையினால ஒவ்வொருத்தரும் என்னென்னு கேட்டால் துவர்ப்பு கசப்பு நடுநிலை வலிக்கிறது கொய்யா இலை, அதையும் அவசியமாக சேர்த்துக்கணும். பச்சை இலை கொய்யா இலை சேர்த்துக்கலாம். வீட்டில் வசதி உள்ளவங்க பச்சை இலை பறித்து போட்டுக்கலாம். கிடைக்காதவங்க சேர்த்து காய வச்சு தூள் பண்ணிக்கலாம். நைஸ் பண்ணக்கூடாது, சக்கையாக தான் இருக்கணும். போட்டு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்ச தண்ணியை தான் குடிக்கணும். அப்படி குடிக்கிற பொழுது தாராளமாக குடித்து பார்க்கணும். நாலு நாள் மூணு நாள் குடித்தா சரியாக வராது. தொடர்ந்து இவங்க கா காலையில் ஆகாரம் இப்படித்தான், காப்பி டீ வேண்டாம், இதுவே போதும் அப்படின்னு சாப்பிட்டு வந்தாங்கன்னா கூடுமான வரையிலும் இந்த சுக இந்த சர்க்கரை வியாதியை நாம் கட்டுப்படுத்தலாம், கட்டுப்படுத்த முடியும். நம்ம உடம்புக்கும் சர்க்கரை வியாதி தேவை தான், சர்க்கரை கொஞ்சம் தேவை தான். சர்க்கரை அதிகப்படுத்துனால தானே வீணாக போகிறோம் நம்ம. இது என்ன காரணம், இந்த அறுசுவையை விட்டதால தான் முதல் காரணம். இந்த அறுசுவையில் நமக்கு கிடைக்காது என்னன்னு கேட்டால் சு துவர்ப்பு, அதாவது து துவர்ப்பும் கிடையாது, கசப்பும் கிடையாது, சமநோக்கும் கிடையாது. அதனால் இதை சேர்த்து நாம் சாப்பிட்டு வந்தோம்னா கூடுமான வரையிலும் நமக்கு தெரியாமல் நம்ம உடம்புல இருக்கிற சுகர் வந்து எப்படி குறையுதுன்னு தெரியாது. ஆனால் முற்றிலும் குறைக்காது, தேவையான அளவோடு நிறுத்திக்கும். இதுதான் சித்த ஆயுர்வேத மூலிகையினுடைய தாத்பரியம். அதனால் இதை ஒவ்வொருவரும் தவறாமல் சாப்பிட்டா நல்லா வருங்கிறது எங்களுடைய கருத்து. சித்த வைத்தியத்தினுடைய சித்த வைத்தியத்தினுடைய ஒரு கருத்து, ஆயுர்வேத வைத்தியத்தினுடைய ஒரு கருத்து. இது ஒவ்வொருவரும் முறையாக செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, தீட்டாத அரிசி, அதாவது கதர் கடையில் விற்பாங்க. கா கா கதர் பாளையத்தில் செஞ்சாங்க அது. அதாவது ச சக்கி அரிசின்னு ஒரு அரிசி, மேலே மேலே உம்மியை மட்டும் உரிச்சிருக்கோம். அந்த அரிசியில் கஞ்சி வச்சு கூட ஒரு வேளை சாப்பிட்டுக்கலாம். அது வைட்டமின், எல்லா வைட்டமினும் அதில் மேலே தோலில் இருக்குது. அரிசியினுடைய தோலில் எல்லா வைட்டமினும் இருக்குது. மில்லில் கொடுத்து அரைச்சி சுத்தமாக தவிட்டாக தான் அந்த சுகர் எல்லாத்தையும் எடுத்து சத்தெல்லாம் எடுத்து விட்டு சுகரை மட்டும் மிச்சம் வச்சு சாப்பிட்டா சுகர் தான் வரும். அதனால் நம்ம நாமே காப்பாந்து கொள்கிறதுக்கு நம்ம நாமே சொந்த அறிவில் நடந்து கொள்ள வேணும்னு கேட்டுக்கொள்கிறோம். அதன்படியாக கேட்கின்றவர்களும் சொல் கேட்கின்றவர்களும் சொல்லுகின்றவர்களும் பேசுகின்றவர்களும் இதை பரிமாறிக்கொள்வது நன்றாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இப்படிக்கு அன்பு அன்பு கட்டளை பிரம்மஸ்ரீ டி எஸ் ராமலிங்கம்.